வடமாகாண மீனவர்களின் பிரதிநிதிகள் இன்று குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ பிரதிநிதிகள் இன்று பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து அங்கு பிரத்யேகமான ஒழுங்குபடுத்தல் ஒன்று நாங்கள் செய்து வடமாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளோடும், அதாவது எதிர்கட்சிகளாக, ஆளுங்கட்சி அல்ல எதிர்கட்சிகளாக இந்த கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இன்று மீன்பிடி சம்பந்தமான விடயங்களை கதைத்தார்கள். அதிலே குறிப்பாக சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தென்னிலங்கை மீனவர்கள் சம்பந்தமாகவும் உள்ளூர் மீனவர்கள் சம்பந்தமாகவும் இந்திய இழுவை படகுகள் மூலம் இழுவை மடிகளால் தொழில் செய்து கொண்டு இருக்கும் இந்திய மீனவர்கள் சம்பந்தப்பட்டும் கதைத்துக் கொண்டார்கள். குறிப்பாக மீனவர்கள், எங்களுடைய வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படும் இடைஞ்சல்கள், இன்னல்கள், பொருளாதார இழப்புகள், அதாவது தொழில் நடவடிக்கைகள் மூலமாக இந்த இந்திய ட்ரோலர்கள் வந்து தொழில் செய்யும் போது எங்களுடைய சிறு தொழில்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றன. ஒரு பக்கம் அந்த தொழில் உபகரணங்கள் அழிய வேண்டிய கட்டத்துக்கும் ஏற்படுகின்றது. இப்படியான சம்பவங்கள் எல்லாம் குறித்து சகல விடயங்களும் சுமார் ஒரு 2 மணித்தியாலம் அளவில் எங்களோடு கலந்துரையாடினார்கள். இதில் பாராளுமன்ற வடமாகாண, கிழக்கு மாகாண எம்பிக்களோடு மீனவ பிரதிநிதிகளாகவும் ஒரு குறிப்பிட்ட 5 பேர் அல்ல 6 பேரை கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டு இது சம்பந்தமாக யார் யாரோடு நாங்கள் கலந்துரையாட வேண்டுமோ, கதைக்க வேண்டுமோ அவர்களோடு கதைப்பதாக இன்று ஒரு முடிவு எடுக்கப்பட்டது.